சொல்லலை இன்னைக்கு. எப்போ எப்போ சொல்லுவீங்க? இன்னைக்கு சொல்லவே இல்லை. அவர் ஏற்று பேசிட்டாரா? எதிர்த்து எங்கே பேசுனாரு? அவர் ரொம்ப சாதாரண பேசுறாரு. நீங்கள் தான் அவரை எதிர்த்து பேசுறீங்க. போ போ. இல்லை இல்லைப்பா, இல்லை, எதிர்த்து பேசணும்.
பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா.
ஸோ ஒரு அவங்க நான் கேட்டே இருக்கேன், ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்? என்னமோ ஜெகன், நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். And it's very surprising. ஆனால் நீங்களும் பார்க்குறீங்க போல இருக்குது யூடியூப்பு. அதை சொல்கிறீங்க. இல்லை இல்லை, நான் சொல்கிறது நான் சொல்கிறது யூடியூப் பார்த்துனா ஐயோ அண்ணா உங்கள் சேனலை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாதுண்ணே. உங்கள் சேனலை பார்த்தா தேவையில்லாத நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி சொல்கிறேன். நான் சொன்னது சயின்ஸு, ஓகே, ஏலியன் அந்த மாதிரி, no all scientific things, no very smart.
Indian two படத்தில் அவர் ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்பவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசாக கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க. விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க, இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். இந்தியன் டூ படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைதான். அதே ஒரு கன்னத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா? ஜெகன் மட்டும்தான் அதில் வித்தியாசப்பட்டார். அதனாலதான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம்னு தெரியுது. உண்மையிலே சொல்றேன்.
Is one of அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, நகுல் வந்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை, but is one of the most intelligent and smartest actors. So ஒரு அவங்க நான் கேட்டே இருக்கேன், ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்? என்னமோ ஜெகன், நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். And it's very surprising. ஆனால் நீங்களும் பார்க்குறீங்க போல இருக்குது யூடியூப்பு. அதை சொல்கிறீங்க. இல்லை இல்லை, நான் சொல்கிறது நான் சொல்கிறது யூடியூப் பார்த்துனா ஐயோ அண்ணா உங்கள் சேனலை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாதுண்ணே. உங்கள் சேனலை பார்த்தா தேவையில்லாத நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி சொல்கிறேன். நான் சொன்னது சயின்ஸு, ஓகே, ஏலியன் அந்த மாதிரி, no all scientific things, no very smart. And நான் பாட்டு ஆரம்பிக்கும் போது நான் நினச்சேன் ஒரு பாட்டு, நகுலே நல்ல சிங்கர்னா I think they answer my question. அவரே ஒரு பாட்டு பாடியிருக்காரு, இது excellent. He plays guitar, you know யோசிச்சு பாருங்களேன், guitar. And I'm sure எந்த காலேஜ் படிச்சீங்க நகுல்? I'm sure he scored with lots of girls in college because he played guitar. I think that's how he scored with ஸ்ருதின்னு நினைக்கிறேன். Okay, and amazing thing. And you know it's very my first
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவர் ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன்.
ஏன்னா அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்பவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசாக கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். நான் வந்து யூடியூப் இன்னும் என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னால் எல்லாரும் என்னை பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பெருமை. நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை முக்கியமான விஷயம் சொல்லிடணும், விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். இந்தியன் டூ படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைதான். அதை ஒரு கன்னத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா? தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்தாரு அந்த நடிகர், அந்த வில்லன் நடிகர். நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும்? அதனால அந்த விமர்சனம் எழுதுறவங்களை வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம் விதிவிலக்கு, ஆனால் நான்லாம் அப்படி இல்லை. நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம். நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறவர்கள். இப்போ இங்கே பேசுகிற எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் தான் இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், நீங்கள் தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும். ஜெகன் மட்டும்தான் அதில் வித்தியாசப்பட்டார். அதனால தான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரில் தெரியுது. உண்மையிலே சொல்கிறேன், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. என்ன மட்டும் நீங்கள் விமர்சிக்கல, எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமாக யூடியூபர் விமர்சனம் தாங்க இப்போ சேருது. ஃபோன் வச்சிருக்கவன் எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆகிட்டான். ஸோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறான், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறான், நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறான். அதில் ஒரு இருபது கலைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க? கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைரம் மாதிரி. உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டு கமெண்ட்டை ஏன் நீங்கள் டெலிட் பண்ண சொல்கிறீங்க ஜெகன்? அது சரியில்லை. ஏன்னா அப்போ தான் நம்ம யாருன்னு தெரியும், நாம் என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான். நான் சில சொல்லுவாங்க, சார் கமெண்ட் எடுத்துடலான்ட்டு. வேண்டவே வேண்டாம், கமெண்ட் வைங்க. அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்குன்னு இவர் சொல்ல மறந்துட்டார். இன்னைக்கு சொல்லலை. இன்னைக்கு எப்போ எப்போ சொல்லுவீங்க? இன்னைக்கு சொல்லவே இல்லை.
அவர் என்னை ஏற்று பேசிட்டார்ல.
அவர் ஏற்று பேசிட்டாரா? எதிர்த்து எங்கே பேசுனாரு அவர்? ரொம்ப சாதாரண பேசுறாரு. நீங்கள் தான் அவரை எதிர்த்து பேசுறீங்க.
போ போ. இல்லை இல்லைப்பா, இல்லை, எதிர்த்து பேசணும், எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களே வராது.
பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
எப்பயுமே not only in media, எதுலேயுமே ஒருத்தர் வந்து இது ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் தான் ஆமாம் இல்லை நான் அப்போதைக்கு ஏதோ பதில் சொல்லிட்டா கூட வீட்டில் போய் யோசிப்போம், கேட்டேனே அவன் எதுக்கோ கேட்டானே, அப்போ அவனை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் let us think about it and change it அப்படின்னு ஒரு தாட் வரும். ஸோ யாருமே யாரையுமே கோச்சிக்கல. இது வந்து it's like a discussion தான். So don't keep it in mind. Okay.